ஒண்ணு மட்டும் மோடிக்கு சொல்றேன், இது திமுக மறந்துடாத, கலைஞருடைய மகன். இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்சி ஒடுக்கிட மாட்டேன்.
பார்க்கலாம்டா, எங்க ஊரு மதுரை வீரசாமிக்கு உன்னை நேர்ந்து விட்டுட்டேன்.
மிசாவையே பார்த்தவன், இந்த எமர்ஜென்சியை பார்த்தவன் தான் இந்த ஸ்டாலின். நீங்க எத்தனை ரைடு நடத்தினாலும் அதை பத்தி நாங்க கிஞ்சிட்டும் கவலைப்பட மாட்டோம்.
கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
அது திமுக காரன் நடக்காது, அது அதிமுக காரன் நடக்கும்.
செய்க தரமான செய்க.
ஆனா மாநில உரிமைகளை தான் விட்டுட்டு இன்னைக்கு உங்க காலில் விழுந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா நாங்க பணம் காட்டு நிறைய இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சிட மாட்டோம்.
பிரச்சனை கிடையாது, பிரளயம்.
சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி திருச்சி பீமநகர் செடல் மாரியம்மன் கோவில் அருகே பொதுக்கூட்டத்துக்கு திமுகவினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஸ்டாலின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்துக்கு இருபது இருபத்தைந்து பேர் மட்டுமே வந்திருந்தனர்.
ஒரு பிக்கியும் காணா.
இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது? போடா.
நலத்திட்ட உதவிகளுக்கு டோக்கன் வழங்கியும் பெரும்பாலானவர்கள் வரவில்லை.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இந்தி மொழி திணிப்பை கண்டிக்கும் வகையிலான கோலங்களை வரைந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். செஞ்சி கொத்தமங்கலம் சாலை பகுதி மக்கள் இந்தி வேண்டாம் என தங்கள் வீடுகள் முன்பு வண்ண கோலமிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
கொந்தளிக்கிற எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதுன்னு சொல்லிக்கிறா.
மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கோலமிட்டு வாழ்த்து தெரிவித்ததும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது.
பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. பெருத்த அவமானம்னே. ஏன்டா பெருத்த? உன்னை வச்சுட்டு இந்தியாவை ஏழை நாடுன்னு சொல்ல முடியுமா?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பொறுப்பாக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொறுப்பாக இருந்தாலும் ரெண்டுமே பேரறிஞர் அண்ணா இருந்த இடம், நம்முடைய தமிழ் தலைவர் கலைஞர் அவர்கள் அமர்ந்த இடம்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
இப்ப என்ன சொல்ல வர?
அந்த இடத்துல இந்த சாதாரண சாமானிய ஸ்டாலினையும் சாமானிய ஸ்டாலினையும் சாமானிய ஸ்டாலினையும் உட்கார வச்சு
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கோபாலபுரம் நான் பிறந்த இடமாக இருந்தாலும்
இடிபாடுக்கு பிறந்தவன்
தமிழ்நாடு முழுக்கத்தான் என்னை வளர்த்துச்சு.
விதி உன்கிட்டயும் விளையாடுது.
ஏன்னா அறுபது ஆண்டு காலமா தமிழ்நாட்டில் கிழக்கு மேற்கு, வடக்கு தெற்கு, கிராமம் நகரம், குறுக்கு நெடுக்கு, வெயில் மழை, இரவு பகல், பசி தூக்கம் பார்க்காம ஓடி ஆடி உழைச்சு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கருப்பு சிவப்பு கொடியை ஏத்துனதுனால்தான் கோட்டைகளை கொடியேற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
நீங்க நம்பர் ஒன் டுபாக்கூர், அவன் நம்பர் டூ டுபாக்கூர்.
நான் நம்பர் ஒன்னா?
தலைவரான பிறகு உழைக்கிறேன், முதல்வரான பிறகு உழைக்கிறேன்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கொள்கை கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று வரும் நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடைய போகக்கூடிய வெற்றிக்கு தொடக்க விழா மேடை இது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
கருத்தியல் கூட்டணி அமைச்சிருக்கக்கூடிய எங்களுக்குள்ள கருத்து மாறுதல் வரும், ஆனால் விரிசல் வராது.
ஏன் திமுங்களா எப்படி
ஆட்டின சுத்தமான உருட்டு.
தர்மேந்திர பிரதான் என்ன சொல்கிறார்? தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏத்துக்கிட்டாதான் நிதி விடுவிக்கப்படும், மும்மொழி கொள்கை ஏத்துக்கலன்னா நிதி ஒதுக்க சட்டத்தில் இடமில்லைன்னு மிரட்டுகிறார்.
என்ன அடுத்த எலெக்ஷன் நினைக்கிறேன் நானு, அதுக்காக என்ன நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறேன். எனக்கு ரவுடிசம் தெரியும் தம்பி.
நான் கேட்கிறேன், எந்த சட்டத்தில் இப்படி இருக்கு? மும்மொழி கொள்கையை அனைத்து மாநிலங்களும் ஏத்துக்கணும்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடம் இருக்கா?
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, எதிர்கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன். அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
பேரு தான் தர்மேந்திர பிரதான், ஆனா தர்மமே உங்ககிட்ட இல்லையே.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
நம்ம குழந்தைகளோட கல்வி கனவை சிதைக்கிற காரியத்தை தர்மேந்திர பிரதான் செய்ய, அதை கண்டிக்காம தடுத்து நிறுத்தாம மாண்புமிகு பிரதமர் மோடி வேடிக்கை பார்க்கிறார்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்னடா நினைக்க சொல்றீங்க?
மாண்புமிகு பிரதமர் அவர்களே, இந்திய எங்க மேல திணிக்காதீங்க. எனக்கு தாய்மொழியான தமிழும் உலகத்தோட தொடர்பு கொள்ள ஆங்கிலமும் போதும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
தேவைப்பட்டா இந்தி என்ன கிரேக்கம் லத்தீன் மொழிகளை கூட அறிவியல் தொழில்நுட்பம் மூலமாக கத்துக்க போறோம்.
திமுக கூட்டணி உடையாமல் யாருக்கும் வெற்றி இல்லை. அதிமுகவை கூட்டணி சேர்க்காம யாருக்கும் வெற்றி இல்லை.
இப்படி ஒவ்வொருத்தர் சப்போர்ட்டும் போயிருந்து பயப்படுறனாலதான் சின்ன சின்ன லெட்டர் பேட் கட்சிக்காரன் குட்டி குட்டி ஜாதி சங்க தலைவர் எல்லாம் கவர்மெண்ட் பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டான்.
அப்ப காய்ச்ச மரம் தான் அதிகம் கல்லடி படும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதிலே வலுவான கூட்டணி, பலமான கூட்டணியா திமுக தான் வச்சிருக்கு.
மண்ணுக்கே சொந்தக்காரன் அவன் தாண்டா.
ஐயா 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 ஐயா, ஏதாவது தர்மம் பண்ணுங்கய்யா.